வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண் முன்னால் உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான் அருள்மிகு முத்தையா பிள்ளை அறியதங்கம் என்ற ஒரு அழகிய கிராமத்து திருக்கோயில். இந்த திருக்கோயில் எந்த இடத்துல இருக்கு பார்க்கலாங்க. அதாவது கும்பகோணம் நீலத்தநல்லூர் சாலையில் தேவனாஞ்சேரி என்ற ஒரு அழகிய சிற்றூரின் வடக்கு புறமாக சுமார் 3.5 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த ஒரு அழகிய திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்த கோயில் அமைந்திருக்கும் இடத்து, அதாவது அந்த கிராமத்து பெயர் குருகூர். இத்திருக்கோயிலானது மண்ணியாறு என்ற ஒரு ஆற்றின் நடுவே மிகப்பெரிய மணல் திட்டில் அமைந்திருக்கிறது. இந்த மணல் திட்டானது கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் அளவு நீளமுள்ளதாக இருக்கிறது. இதனை சுற்றிலும் ஓங்கி உயர்ந்த மரங்கள், கருவேல மரங்கள், முற்புதர்கள் நிறைந்த காடுகளாகவே இந்த கோயில் அமைந்திருக்கிறது. இக்கோயிலை சுற்றியுள்ள அந்த ஒரு அழகிய கிராமத்தில் கிட்டத்தட்ட 100-120 வீடுகள் இருக்கிறது. 2 அல்லது 3 தெருக்களை மட்டுமே கொண்டிருக்கும் அந்த கிராமமானது சுற்றிலும் காடு போல் காணப்படுகிறது. இங்கு வசிப்பவர்கள் எந்த ஒரு சிறு பொருள் வாங்க வேண்டும் என்றாலும் மளிகையோ அல்லது அவசரத்திற்கு மருந்தோ இரவோ பகலோ எதுவாக இருந்தாலும் 1 கிலோமீட்டருக்கு மேல் மெயின் ரோட்டை அடைவதற்கு அந்த ஆற்று மணலை கடந்து நடந்து சென்றுதான் வந்தாக வேண்டும். சின்னஞ்சிறு குழந்தைகள் பள்ளிக்கு செல்வதென்றாலும் இவ்வாற்று மணலை கடந்துதான் தினமும் சென்றாக வேண்டும். கடினமாக வாழ்க்கை வாழ்கிறார்கள் அந்த கிராமத்து மக்கள். அந்த ஆற்றில் தண்ணீரோ வெள்ளப்பெருக்கோ ஏற்பட்டால் இவர்கள் இத்திட்டிலே, அதாவது அந்த கிராமத்திலேயே இருக்க வேண்டிதான் வரும்.
இக்கோயிலின் மூலவர்கள் சப்த கன்னிகைகள் ஆவர். அதாவது இந்து சமயத்தில் சப்த கன்னியர் அல்லது சப்த மாதா என்று அழைக்கப்படும் இவர்கள் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி ஆகியோர்கள் ஆவர். கோயிலின் எதிரில் இடதுபுறத்திலே கருப்பசாமியும் வலதுபுறத்தில் மதுரை வீரனும் இருக்கின்றனர். கோயில் வளாகத்தில் பாப்பாத்தி அம்மன் என்ற ஒரு சுவாமியும் இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் கோயிலுக்கு எதிரேயே அழகாக கூரை வேயப்பட்ட ஒரு நாற்புறமும் திறந்த நிலையில் உள்ள நீண்ட கட்டிடத்தில் உணவுக்கூடம் இருக்கிறது. இங்கு கிடா வெட்டி முடிந்ததும் விருந்து இங்குதான் நடைபெறுகிறது. இது மட்டுமல்லாமல் கோயிலின் வலதுபுறத்திலே இந்த ஆலயத்தின் அலுவலகம் மற்றும் வெகு தூரத்தில் இருந்து வந்து இங்கு காணிக்கை செய்ய விரும்புவோர்கள் தங்குவதற்கென இரண்டு அழகிய அறைகளும் கட்டப்பட்டு இருக்கிறது. கிராமத்து தெய்வங்களுக்கே உரித்தான வேல், கம்பு, ஈட்டி ஆகியவை ஆங்காங்கே மணலில் குத்தி வைக்கப்பட்டு அதற்கும் மாலைகள் அணிவிக்கப்பட்டு சிறப்பான பூஜைகள் நடந்து கொண்டு வருகிறது. மிகவும் பழுதடைந்த நிலையில் இருந்த இந்த கிட்டத்தட்ட 300-350 வருடம் பாரம்பரியமிக்க இந்த கிராமத்து திருக்கோயில் GRT ஜுவல்லர்ஸின் உரிமையாளர் திரு ஜி ராஜேந்திரன் அவர்கள் தனது பொற்கரங்களால் சரி செய்து 2 முறை கும்பாபிஷேகம் நடத்தி நாளது தேதி வரை இந்த கோயிலானது மிகச் சிறப்பாக பராமரிக்கப்பட வேண்டி எந்த ஒரு காரியத்தையும் விட்டு வைக்காமல் இன்று வரை செய்து கொண்டு வருகிறார் என்பது நமக்கு வியப்பை அளிக்கிறது.
மிக அழகிய திருத்தலம். பக்தர்களின் கூட்டத்தில் ஒரு சிறு பகுதியாவது இந்த கோயிலுக்கு வந்து தங்களது காணிக்கையை செலுத்தி இந்த கோயிலை வளம் பெறச் செய்ய வேண்டும் என்பதுதாங்க எங்களுடைய ஒரு விருப்பம். அது தங்களுடைய விருப்பமாக இருக்க வேண்டும் என்பதுதாங்க எங்களுக்கு ஒரு விருப்பமாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த காணொலியை பார்த்த பிறகாவது இதே போன்ற கிராமத்து கோயில்கள், அதாவது வெளிச்சத்துக்கு வராத கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வருவீர்கள், ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அதிகமாகவே ஆயிட்டுங்க. அதனால தாங்க சொல்கிறேன், இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் வர வேண்டும். வாருங்கள், வேண்டுங்கள், வரம் பெறுங்கள். மற்றும் ஒரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.